நமஸ்தே. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நான் ஒரு பைலட்டாக இருக்கேன். எனக்கு வந்து ஒரு கால்ஸ் ஒன்று கொடுத்தாங்க, ஆன் கால் ஒன்று கொடுத்தாங்க. பேஷண்ட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணலான்னு பேஷண்ட்டு வீட்டுக்கு போனோம். பேஷண்ட் வந்து ரொம்ப சிக்காக இருக்காங்கன்ட்டு அட்டெண்டர் சொன்னேன்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் ஸ்ட்ரைட்டாக பேஷண்ட்டு வீட்டுக்கு போயிட்டு பேஷண்ட்டை பார்க்கும்போது ரொம்ப அன்கான்சியஸாக இருந்தாங்க. எங்களால் எல்லாமே உதவியெல்லாம் பண்ணோம். பட் இருந்தாலும் அவங்க செகண்ட் ஃப்ளோர்னால வித் ஓட்டோடு தேவைப்பட்டது. நம்மளோட ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஓட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஓட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அது செகண்ட் ஃப்ளோர்லேருந்து நம்ம திருப்பி ஷிஃப்ட் பண்ணோன்னா ஒரு ரிஸ்க்காக தான். ஏன்னா பேஷண்ட் ஆல்ரெடி கொஞ்சம் கொலாப்சலாக இருந்தாங்க, ரிஸ்க் ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு. ஷிவராக இருந்ததுனால நம்ம ஸ்கூப்பு போட்டு அதை பேஷண்ட் இது பண்ணணும். ஷிஃப்ட் பண்ணதுனால பேஷண்ட்டை திருப்பி ரிசீவ் பண்ணி கீழே வந்துட்டு அங்கேருந்து நாங்கள் உடனே என்ன பண்ணோன்னா மெடிசன்ஸ் உடனே கொடுத்து இது பண்ணி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பேஷண்ட் என்ன ஆச்சு ஏதாச்சும் எனக்கு அது மைண்டில் அதே ஓடிட்டே இருந்தது. பட் ஒரு 2 டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா அட்டெண்டரே வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கங்க்ராஜ் ஒன்று பண்ணிட்டு சொல்லிட்டு போனாங்க. அப்போ எனக்கு ஒரு அந்த இடத்துல எனக்கு ஒரு ஓ நம்ம இந்த அளவுக்கு இருக்கிறோமே, ஒரு டிரைவராக இருந்து இந்த அளவுக்கு இருக்கிறோமேன்ட்டு எனக்கு ஒரு திருப்தி இருந்தது எனக்கு.